Praise the Lord. இந்த ஜூலை மாதத்தில் 6ஆம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 54வது வசனம். The Gospel of John chapter 6 verse 54. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த மாம்சத்தையும் இரத்தத்தையும் குறித்து இந்த இடத்துல சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்துக்கு பிறகு நம்ம தியானிக்கிறோம். அதனால இதனுடைய அர்த்தத்தை நம்மளால் ஆவிக்குரிய விதத்துல புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா அன்னைக்கு இருந்த நாட்கள் யோசித்து பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிற இந்த உபதேசம் அவங்களுக்கு கடினமா இருந்தது. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன். இதை லிட்ரலா நீங்க எடுத்தீங்கன்னா என்ன இது, இயேசுனுடைய ரத்தத்தை நம்ம புசிக்கணுமா, இயேசுவினுடைய மாம்சத்தை நான் சாப்பிடணுமா, இது என்ன இப்படிப்பட்ட உபதேசம் எப்படின்னு நமக்கே அது ஒரு வித்தியாசமா இருக்குது இல்லையா? அன்னைக்கு அவர்களும் அப்படியாகத்தான் யோசித்தார்கள். ஆனா ஆண்டவர் அதை எக்ஸ்பிளைன் பண்றார். ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்திலே மன்னாவை புசித்திருந்தோம் அவர்கள் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. அப்போ ஆண்டவர் கம்பேர் பண்ணி சொல்றார், நீங்கெல்லாம் வனாந்திரத்துல இருக்கும்போது உங்களுடைய முற்பிதாக்கள் வானத்திலிருந்து அப்பம் இறங்கி வந்தது, மன்னா இறங்கி வந்தது, அது நிமித்தமாக அவர்கள் மரிக்காமல் அவர்கள் உயிரோடு இருந்தார்கள். அதே போல நானும் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிற அப்பம், என்னை புசிக்கிறவன் அவன் உயிரோடு இருப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் இங்கே உயிரோடு இருப்பான் என்று சொல்லுகிறது நித்திய ஜீவனை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அதைத்தான் அந்த இடத்துல பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாங்க, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். அல்லேலூயா. அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்க கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷ குமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல் அல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவருடைய மாம்சத்தையும் ஆண்டவருடைய இரத்தத்தையும் புசிக்கிறதுனா என்னது? ஆண்டவருடைய பாடு மரணங்களில அவரோடு கூட நம்ம ஐக்கியமாவது, கிறிஸ்துவோடு பாடுபடுகிற அனுபவம், கிறிஸ்துவோடு மரிக்கிற அனுபவம், பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிற ஒரு அனுபவம். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் நிமித்தம் தான் நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது? பாவத்திலிருந்து ஒரு மீட்பு, மன்னிப்பு மட்டுமல்ல, மீட்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நேற்று நம்ம தியானிச்சோம், மீட்பு, மீட்டு எடுத்திருக்கிறார். இயேசு தான் சிந்தின ரத்தத்தினால் அவருடைய மாம்சம் நொறுக்கப்பட்டது நிமித்தமாக எபிரேய புஸ்தகத்துல வாசிக்கிறோம், அவருடைய மாம்சம் திரையை போல கிழிக்கப்பட்டு அதன் மூலம் நமக்கு புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை கர்த்தர் உண்டு பண்ணினார். பிதாவோடு நம்ம எப்படி இணைய முடியும்? Through Jesus Christ. இயேசுனுடைய சரீரம் பிற்கப்பட்டது. அந்த பிற்கப்பட்ட அந்த சரீரத்தின் வாயிலாகத்தான் இன்னைக்கு நம்மெல்லாம் பிதாவோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், என் மாம்சத்தை நீங்கள் புசிக்க வேண்டும், என் ரத்தத்தை நீங்க பானம் பண்ண வேண்டும், அப்பொழுது உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும். கர்த்தருடைய பாடுகளிலே எனக்கு பங்கு இருக்க வேண்டும். இயேசு எனக்காய் மரித்தார், என்னுடைய பாவத்துக்காகத்தான் இயேசு கல்வாரி சிலுவையில மரித்து ரத்தத்தை சிந்தினார் என்கிற அந்த உணர்வு, அந்த விசுவாசத்துல நான் இருக்கும் பொழுது நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஹல்லேலூயா, ஆமென். நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். ஆண்டு கடைசி நாட்களில நம்மெல்லாம் உயிரோடு, நம்ம இயேசு எப்படி உயிரோடு எழும்புனாங்களோ அதே மாதிரி நாமும் உயிரோடு எழும்போம். இதுதான் நித்தியத்தின் மகிமையின் நம்பிக்கையாய் காணப்படுகிறது. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஆலயத்துக்கு போக போகிறோம். அநேக ஆலயங்களில இன்னைக்கு திருவிருந்து ஆராதனை இருக்கிறது. திருவிருந்து ஆராதனையில நம்ம பங்கு பெற வேண்டும். எப்படி ஞானஸ்நானம் என்பது ஒரு உடன்படிக்கை, அதுல நம்ம செய்கிறது போல அநேக தெய்வ பிள்ளைகளுடைய ஐக்கியம், சபையின் ஐக்கியத்தை நம்ம விட்டு விடாதபடி சபையில நம்ம சேர்ந்து ஆண்டவரை துதிக்கிறது மட்டுமல்ல, இந்த பந்தியில கர்த்தருடைய பந்தி, the Lord's table, the Lord's supper என்று சொல்லப்படுகிற இந்த திருவிருந்து ஆராதனையில நாம் பங்கு பெற வேண்டும். அதுல பங்கு பெறும் பொழுது நம்மளுக்கு அநேக பாஸ்டர்ஸ்மார் அதை சொல்லுவார்கள் இல்லையா, இது கர்த்தர் அந்த பிரெட், அல்ல, இந்த அப்பத்தை குறித்து அவர்கள் சொல்லும்போது இது கிறிஸ்துவனுடைய சரீரமாக இருக்கிறது, நம்ம இயேசு கிறிஸ்துவை நினைவு கூர்ந்து இதுல பங்கு பெற வேண்டும். நம்ம திராட்சை அந்த கிரேப் ஜூஸை நம்ம எடுக்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், இது கர்த்தருடைய ரத்தமா இருக்கிறது, உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தப்பட்ட பாவ மன்னிப்பின் ரத்தம். அதை உட்கொள்ளும் பொழுது அவனுடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் திருவிருந்துல பங்கு பெற போகிறோம். இயேசுனுடைய சரீரம் எனக்காய் பிற்கப்பட்டது, இயேசுவினுடைய ரத்தம் எனக்காய் சிந்தப்பட்டது என்ற அந்த நினைவு கூறுதலோடு கூட நம்ம இந்த திருவிருந்துல கலந்து கொள்ளும் பொழுது அது தூய்மையானது, அது பரிசுத்தமானது. ஆமென். The Lord's table is very sacred, it's very holy. அதில் நம்ம பங்கு பெற வேண்டும். அதனால ஐயோ நான் இதுக்கு பாத்திரவான் இல்லை, இதில் நான் பங்கு பெற முடியாது, நான் நிறைய தவறு பண்ணியிருக்கிறேன், அப்படி இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் நிதானித்து பார்த்து அதில் பங்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே எந்தெந்த பாவங்களெல்லாம் நான் செய்தேன் ஆண்டவரே, என்னைய மன்னிங்க, உடைய ரத்தத்தினால என்ன கழுவுங்க ஆண்டவரே, இனிமே நான் செய்யாதபடி எனக்கு அந்த பலனை கொடுங்க என்று சொல்லி நம்ம தேவ சமூகத்துல கேட்டு அந்த பலனை பெற்றுக்கொண்டு அதுல பங்கு பெற வேண்டும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய சரீரத்திலையும் ஆண்டவருடைய ரத்தத்திலையும் நம்ம பங்கு பெறும்போது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சுகமாக்க அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். விசுவாசத்தோடு ஆண்டவருடைய திருவிருந்தில நம்ம பங்கு பெறும்போது நமக்குள்ள மாற்றங்கள் உண்டாகும். ஆத்மாவிலே, ஆவியில, சரீரத்துல தெய்வீக தன்மைகள் கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்கிற எல்லாருமே இந்த திருவிருந்துல நம்ம கலந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமா இருக்கிறது. ஆமென். அதனாலதான் நம்ம சபைக்கு போகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளோடு கூட ஐக்கியத்துல நம்ம எப்பொழுதும் நிலைத்திருக்கணும். எல்லா சபைகளும் பெர்ஃபெக்ட் கிடையாது. ஆனா நம்ம ஏன் சபைக்கு போகிறோம்? தேவனை நான் நேசிக்கிறபடியினால், கர்த்தர் என்னுடைய தேவன் என்று நான் அறிக்கை பண்ணுகிறபடியினால். வீட்டிலிருந்து ஜெபிக்கிறது நல்லது. ஆனாலும் நம்ம தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை நம்ம விட்டுறக்கூடாது. பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், சபை கூடி வருதலை நீங்கள் விட்டு விடாதிருங்கள். ஏன்னா அந்த கடைசி நாட்களில் அநேக விதமான உபதேசங்கள் இந்த நாட்களிலே வருகிறது. சபையே இல்லை, நம்ம வீட்டில இருந்தே எல்லாம் செய்யலாம், கம்யூனியன் கூட நீங்க வீட்டில இருந்தே எடுத்துக்கலாம் அப்படின்ற அநேக உபதேசங்கள் போய்கொண்டிருக்கிற அந்த நாட்களில கர்த்தர் நமக்கு தெளிவாய் எழுதி கொடுத்த இந்த உபதேசத்துல நிலைத்திருக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. கீழ்ப்படுதல் இல்லை, நம்ம தாழ்மையா இருந்து தேவனை முதலாவது வைக்கும் பொழுது ஆண்டவர் நன்மைகளை செய்வார். ஹல்லேலூயா. யோவான் 6ஆம் அதிகாரம் 54வது வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?